TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கணேமுல்ல சஞ்சீவ அவருடைய கொலை வழக்கு இந்த கிழமை முழுக்க இதுதான் பேச்சு. எத்தனையோ தகவல்கள் மாறி மாறி வந்து இலங்கை மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் பரபரப்பாக அடிபட்ட ஒரு சம்பவம் என்று சொன்னால் இந்த இவருடைய கொலை வழக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரைக்கும் எத்தனையோ தகவல்கள் வந்தது. ஆனால் இதுவரைக்கும் வெளிவராத பிரத்யேகமான தகவல்கள் இன்றைக்கு வந்திருக்கு, நிறைய வந்திருக்குது. அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே போதும் போதுமன்ற அளவுக்கு நிறைய தகவல்கள் பார்த்துட்டு தானே. அப்படி இருந்த போதிலும் கூட நான் அன்றைக்கே சொன்னான், இன்னும் போக போக விசாரணைகள் தொடர தொடர நிறைய தகவல்கள் வரும் என்று சொல்லி. எனவே அப்படி வந்திருக்கக்கூடிய பிரத்யேகமான தகவல்களின் தொகுப்பாக இந்த காணொளி இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் சில பிரத்யேகமான வரைபடங்களும் பார்க்க போகிறோம். உதாரணமாக அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்ததுதானே, அந்த நீதிமன்ற அறை, அதனுடைய வரைபடம், அதில் குற்றவாளி எங்கே நின்றவர், சுட்டவர் எங்கே நின்றவர், செவ்வந்தி எங்கே இருந்தவா, இது மாதிரி எல்லா விவரங்களையும் இதில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமாக நிறைய தகவல்கள் இருக்குது, இதுவரை வெளிவராத தகவல்கள் பார்க்கலாமா? 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் திகதி நேபாளத்தினுடைய தலைநகர் காத்மண்டுல இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஒரு விமானம் ஒன்று பறந்து வருது. 3 மணித்தியால பயணம். காத்மண்டுல இருந்து கொழும்புக்கு வந்து 3 மணித்தியால பயணம். அந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் எதுன்னு சொன்னால் UL 182, அது அந்த விமானத்தினுடைய இலக்கம். அந்த விமானம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்பஸுக்கு சொந்தமான A320 வகை விமானம். சரி, அந்த விமானம் வந்து கொழும்பு கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆன பிறகு அதிலிருந்து ஆட்கள் இறங்கி வரினம், உள்நாட்டு பயணிகள் வெளிநாட்டு பயணிகள் என்று சொல்லி கலந்து மாறி இறங்கி வரினம். அதில் ஒருத்தர் அடிச்சு பிச்சு கொண்டு வாரார். ஆளுநர் நடவுடைய பார்த்தா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் சத்தம் போடாமல் வாரார். வந்து பாஸ்போர்ட்டை கொடுக்குறார் அந்த அதிகாரிகள்கிட்ட. அதில் எழுதி கிடக்குது பாஸ்போர்ட்டில் பேர் வந்து சேனா தீரகே கருணாரத்ன, சேனா தீரகே கருணாரத்ன என்று எழுதி கிடக்குது. பாஸ்போர்ட்டை வேண்டி அதிகாரிகள் செக் பண்ணி பார்த்தா அது கள்ள பாஸ்போர்ட், அது வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட் கிடையாது. அப்போ வந்து வந்திருக்கிற ஆள்லையும் டவுட், பாஸ்போர்ட்டும் கள்ள பாஸ்போர்ட். உடனடியாக வந்து குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் வந்து அலர்ட் ஆகி போலீஸையும் கூப்பிட்டு உடனடியாக அவர் மேலே விசாரணைகள் நடத்தப்படுது. விசாரித்து கொண்டு போய்க்குள்ள தான் தெரிய வருது, அவர் இலங்கையில் மிகவும் வேண்டப்பட்ட, மிகவும் தீவிரமாக தேடப்பட்ட படு மோசமான ஒரு குற்றவாளி, பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ் என்று சொல்லி உடனடியாக அவரை போலீஸ் கைது செய்து தடுத்து வச்சு விசாரணை நடக்குது. இதுக்கிடையில வந்து நாடு முழுவதும் பரபரப்பான செய்தி, எல்லா ஊடகங்களையும் வந்து பரபரப்பான செய்தி என்னென்னு சொன்னா, பிரபல பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கைது செய்யப்பட்டுட்டார், கைது செய்யப்பட்டுட்டார் என்று சொல்லி எல்லா இடமும் வந்து பிரேக்கிங் நியூஸ். அப்பயே வந்து எல்லா ஊடகங்களையும் யார் இந்த கணேமுல்ல சஞ்சீவ, அவர் செய்த குற்றங்கள் என்ன, அவருடைய பின்னணி என்ன, அவர் எவ்வளவு முக்கியமானவர், எப்படி மாட்டுப்பட்டவர் என்று சொல்லி எல்லா ஊடகங்களையும் வந்து செய்திகள் வந்தது. அப்போ வந்து தமிழடியான்ல ஒரு செய்தியும் போட முடியலை. ஏன்னு சொன்னால் அப்போ TAMIL ADIYAN தளம் ஆரம்பிக்கவே இல்லை. இந்த யூடியூப்ல வந்து அப்படி ஒரு தளமே இல்லை. எனவே வந்து ஏனைய ஊடகங்களில் இது ஒரு பிரேக்கிங் நியூஸாக இருந்தது. சரி என்று அவரெல்லாம் விசாரித்து போட்டு கொண்ட பூசா சிறைச்சாலையில் வந்து அடைச்சாச்சு. சரி, இவருக்கு வந்து இப்போ ஒரு 2 கிழமைக்கு முதல் கம்பஹா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று இருந்தது. அப்போ வழக்குக்கு வந்து அவரை கொண்டு போகணும், அதெல்லாம் ரெடி ஆகினோம், சிறைச்சாலை அதிகாரிகள் ரெடி ஆகினோம். அங்கே நீதிமன்றத்தில் வந்து இவரை விசாரிக்கிறதுக்கு அந்த ஏற்பாடுகள் செய்யப்படுது, சட்டத்தரணிகள் எல்லாம் ரெடி ஆகினோம் 2 கிழமைக்கு முதல். அப்படி எல்லாரும் ரெடியாகி கொண்டிருக்கக்குள்ள இருந்தா போல போலீஸ் பிரிவினருக்கு, போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு வந்து ஒரு தகவல் ஒன்று கிடைக்குது. என்ன தகவல் என்று சொன்னால், ஆளை வந்து கம்பஹா நீதிமன்றத்தில் வச்சு போட போறாங்கன்னு சொல்லி யாரோ ஒரு குழுவினர் வந்து இவருக்கு அங்கே வச்சு சம்பவம் ஒன்று செய்ய போறாங்கன்னு சொல்லி தகவல் கிடைச்சிட்டுது. அப்ப பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்று பேட்டி கொடுத்தாரு. அவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார், ஆளை வந்து நீதிமன்றத்துக்கு கொன்ற வேண்டாம், ஆள் இந்த உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குன்னு சொல்லி. சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த கம்பஹா நீதிமன்றத்தில் இடம்பெற வேண்டிய அந்த வழக்கு வந்து ஸ்கைப்புகளால் நடக்குது. அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் சிறைச்சாலையில் இருந்து கொண்டே ஸ்கைப்புகளால் கதைக்கிறார். அந்த வழக்கு அப்படியே முடிஞ்சுது. அதுக்கு பிறகு கடந்த 19ஆம் தேதி புதன்கிழமை அவர் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரார். எதுக்காகன்னு சொன்னால், மொத்தம் 3 வழக்குகள். அந்த 3 வழக்குகளும் வந்து 2 வெவ்வேறு அறைகளில், ஒன்று வந்து 5ஆம் இலக்க அறை, மற்றது வந்து 9ஆம் இலக்க அறை. அப்போ என்ன பிளான் என்று சொன்னால், முதல்ல வந்து 5ஆம் இலக்க அறையில வச்சு அவருக்கான வழக்கு விசாரணை எல்லாம் இடம்பெறும். அதுக்கு பிறகு அவர் 9ஆம் இலக்க அறைக்கு கூட்டிக் கொண்டு போய் அங்கே வச்சு விசாரிக்கப்படுவார். இதுதான் அன்றைய அவருக்கான வழக்கு விசாரணை விவரம். சரியோ, அதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த 9ஆம் இலக்க விசாரணை அறை இருக்குத்தானே, அதில் ஒரு நீதிபதி இருப்பார் தானே, அவர் வந்து அன்றைக்கு விடுமுறை, அவர் வேற இல்லை. அவருடைய பேர் வந்து இலங்கசிங்க பண்டார. இலங்கசிங்க பண்டார என்கிற நீதிபதி வந்து அன்றைக்கு விடுமுறை, அதால விரையில. அப்ப என்ன முடிவெடுக்கப்படுதுன்னு சொன்னா, அந்த 9ஆம் இலக்க அறையில வச்சு விசாரிக்கப்பட வேண்டிய அந்த வழக்கை வந்து 2ஆம் இலக்க அறைக்கு வந்து மாத்திரன்னு சொல்லி. அப்ப இறுதி முடிவு என்னன்னு சொன்னா, 5ஆம் இலக்க அறையும் 2ஆம் இலக்க அறையும். சரி, இப்ப வந்து வழக்கு விசாரணை ஆரம்பிக்க போகுது. பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி காலம 10 மணி, கொழும்பு புதுக்கோட்டை நீதிமன்றம் 5ஆம் இலக்க அறை. அந்த சிறைச்சாலை அதிகாரிகள் வந்து அவரை கூட்டிக் கொண்டு வெளியினம். அதோட மிலிட்ரி போலீஸ் இருக்கு தானே, போலீஸில் வந்து மிலிட்ரி போலீஸ் அவையில் வந்து 12 பேர், சிறைச்சாலை அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து பலத்த பாதுகாப்போட இந்த கணேமுல்ல சஞ்சீவவை கூட்டிக் கொண்டு வரினம் நீதிமன்றத்துக்கு. 5ஆம் இலக்க நீதிமன்ற அறைக்குள்ள வந்து அவர் முற்படுத்தப்பட்டு அந்த குற்றவாளி கூட்டுக்குள்ள வந்து ஆள் ஏற்றி வைக்கப்படுறார். இப்போ நீங்க படத்துல பார்க்குற இந்த அறை தான் அந்த 5ஆம் இலக்க அறை. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு வந்து நீதிபதி இருக்கிறா, அவ ஒரு பெண் நீதிபதி. அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா முதலியார்னு சொல்லி அவர் இருக்கிறார். அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா யூ வடிவத்தில் வந்து இருக்கிறது எல்லாருமே வந்து சட்டத்தரணிகள், இந்த வழக்கோட சம்பந்தப்பட்ட சட்டத்தரணிகள் இந்த யூ வடிவ மேசையில கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு கதிரை இருக்குது. லோயர் வேஷத்துல வந்த கொலையாளியும் அவருக்கு பக்கத்துல அவருடைய உதவியாளர் செவ்வந்தி, இதுவரைக்கும் பிடிபடையில அந்த செவ்வந்தி வந்து பக்கத்துல பக்கத்துல இருக்கிறோம். சரி, இப்ப வந்து வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்படுது. நீதிபதி வந்து பெண் நீதிபதி. அவனுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பவித்ரா சஞ்சீவனி பத்திரன. பவித்ரா சஞ்சீவனி பத்திரன அவ வந்து வழக்கு விசாரணையை ஆரம்பிக்கிறா. என்ன விசாரணைன்னு சொன்னா அவர் மேல 3 குற்றச்சாட்டுகள் தானே, 3 வழக்குகள் தானே. அதுல வந்து முதல் 2 வழக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து பேலியகொடை என்ற இடம் இருக்குதானே, அந்த பேலியகொடை இடத்துல வந்து உச்சரிப்பு சரியோ தெரியல, அந்த பேலியகொடை என்ற இடத்துல இருக்கிற ஒரு வீட்டுக்கு புகுந்து அந்த வீட்டில் இருந்த MA Sajith Ranga, MA Sajith Ranga என்று சொல்லி ஒரு ஆளை வந்து கொலை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 4 பேருக்கு வந்து மரணம் ஏற்படக்கூடிய அளவுக்கு வந்து அவர்களை வந்து காயப்படுத்துறார். துவக்கால சுட்டோ வெட்டியோ காயப்படுத்துறார். ஆனால் அவையில் சாகையில சாகிற அளவுக்கு படு மோசமான காயங்களை ஏற்படுத்துறார். இந்த 2 வழக்கு சம்பந்தமாக, இந்த 2 குற்றங்கள் சம்பந்தமாக நீதிபதி பவித்ரா வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார். விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. சரி என்று இந்த வழக்கு விசாரணை எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது இப்ப என்ன செய்யறான்னு சொன்னா செவ்வந்தி அந்த புத்தகத்தை, அவ கொண்டு வந்த புத்தகத்தை, சட்டக்கோவை புத்தகம் இருக்கு தானே, குற்றவியல் சட்டக்கோவை, அதாவது வந்து கேஸ் டைஜஸ்ட் என்று சொல்றது, அந்த புத்தகத்தை தூக்கி இவற்றை கையில கொடுக்குறா. கீழால வச்சு நைஸா ரகசியமா கொடுக்குறா. கொடுத்தோன்னே இவர் என்ன செய்யறார், அந்த புத்தகத்தினுடைய 291வது பக்கத்தை வந்து இப்படி திறந்து பார்க்கிறார். திறந்தா உள்ளுக்குள்ள வந்து பிஸ்டல் இருக்குது, அதாவது பழைய ரிவால்வர், இத்து போன ஒரு பழைய ரிவால்வர் ஒன்று இருக்குது. அது அவருக்கு முதலே தெரியும் தான், என்னடா அவையில அந்த வச்சவே. எனவே அந்த ரிவால்வர் எடுத்து நைஸா அவருடைய இடுப்பு பகுதியில் வந்து வைக்கிறார், யாருமே கவனிக்காத மாதிரி. ஏன்னு சொன்னால் அங்கால கேஸ் வந்து பரபரப்பாக போய் கொண்டிருக்குது, நீதிபதி விசாரிச்சு கொண்டிருக்கிறார், மற்ற மற்ற சட்டத்தரணிகள் எல்லாரும் வந்து பயங்கர பிஸியாக இருக்கணும். அந்த நேரம் பார்த்து நைஸா எடுத்து பிஸ்டல் தூக்கி வைக்கிறார். அப்போ புத்தகத்தை கொடுத்துட்டு இவா ஆறு செவ்வந்தி உடனடியாக அந்த நீதிமன்ற அறைக்குள்ள இருந்து வெளிக்கிட்டு வெளியில போயிட்டா. அதாவது துப்பாக்கி தாக்குதல் நடக்காக்க முதலே செவ்வந்தி வந்து வெளியில போய் வேற இடத்துல வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறா. இப்ப வந்து நீதிமன்ற வழக்கெல்லாம் முடிஞ்சிட்டு இந்த குற்றவாளி கூண்டுல நின்று கொண்டிருக்கிறது தானே சஞ்சீவ, கணேமுல்ல சஞ்சீவ, அவர் வந்து அதிலிருந்து இறங்கி கீழே வரணும். அந்த நேரம் பார்த்து சடாரண்டு எழும்பி இவர் டில்சான் உடனே ஓடி போய் அவற்றை நெஞ்சில வந்து சடசடன்னு துடுறார். முதல்ல சொல்லப்பட்டது 6 துப்பாக்கி குண்டுகள் வந்து பிரயோகிக்கப்பட்ட என்று சொல்லி, ஆனால் இப்ப வந்திருக்கிற தகவல்களின்படி 3 தடவை சுட்டிருக்கிறார். சுட்டு போட்டு துவக்க வந்து அங்கேயே போட்டுட்டு வெளியில வந்து கத்தி கொண்டு ஓடிருக்கார். உள்ளுக்க சுடுறாங்க உள்ளுக்க சுடுறாங்கன்னு சொல்லி சிங்களத்துல கத்தி கொண்டு வெளியில ஓடி அப்படியே ஆக்களோட ஆக்களா கலந்து அவர் ஓடிட்டார். சரிதானே? அதுக்குள்ள தான் போலீஸ் வந்து உள்ளுக்க வருது. என்னடா போலீஸ் வந்து வெளியெல்லாம் வெயிட் பண்ணிக்கொண்டவே, உள்ளுக்குள்ள வரையில ஆயுதங்களோட போலீஸ் உள்ளுக்க வரையில வெளியில வெயிட் பண்ணிக்கொண்டவே. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி ஒரு நிமிஷம் ஒரு தடுமாற்றமா இருக்குன்னு தானே. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள ஓடி வந்து போலீஸ் வந்து உடனே எல்லாம் தூக்கல, அதெல்லாம் நாங்கள் வீடியோவில் பார்த்து நாங்கள் உடனே தூக்கையில தூக்கலாமா விடலாமான்னு சொல்லி ஒரு பட்டிமன்றம் மாதிரி எல்லாம் வச்சு, எனவே அதில் வந்து நிறைய சந்தேகங்களும் நிறைய கேள்விகளும் இருக்குது. ஏன் போலீஸ் வந்து உடனடியாக தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிலன்னு சொல்லி சரி என்று ஆடி பாடி கதைச்சு பேசி தூக்கி கொண்டு போய் கொழும்பு தேசிய வைத்தியசாலையை கொண்டு போய்க்குள்ள அவர் உயிரிழந்துட்டார். இப்ப வந்து இங்க பரபரப்பான சம்பவங்கள் நடந்துருக்கக்குள்ள எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் குறுக்காலை மறுக்காலை மோடி நீதிமன்றமே வந்து ஃபுல்லா அல்லோல கல்லோல பட்டு கொண்டிருக்கும் போது கொலையாளி சமிந்து டில்சான் இருக்கார் தானே, அவரும் செவ்வந்தியும் வந்து அங்கால ஓடி போய் ஒரு இடத்துல சந்திக்கணும். சந்திச்சு பிக் மீ என்று சொல்லி ஒரு ஆப் இருக்கு தானே, அந்த ஆப்புக்களால் வந்து ஒரு ஓட்டோ ஒன்று ஹயர் பண்ணி நுகேகொடைக்கு போயினோம். நுகேகொடை பகுதிக்கு போயிட்டு அங்கே உடுப்பு எல்லாத்தையும் மாற்றி கொண்டு திருப்பி இன்னும் ஒரு ஓட்டோ ஒன்று ஹயர் பண்ணி கொண்டு நீர்கொழும்பு நோக்கி போகினோம். அப்ப அவை ரெண்டு பேரும் அங்கால நீர்கொழும்பு நோக்கி தப்பி ஓடிக்கொண்டிருக்க நீதிமன்றத்துக்குள்ள வந்த விசாரணையாளர்கள், குற்றப்புலனாய்வு பிரிவு, போலீஸ் பிரிவு எல்லாரும் சேர்ந்து மளமளண்டு சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் செக் பண்ணினோம். செக் பண்ணா இன்னார் தான் இன்னார் தான் சொல்லி அடையாளம் கண்டாச்சு. அப்ப வந்து லோயர்ட்ட உடுப்புல வந்தவர் வாரர், வந்து உள்ளுக்க வாரது அதெல்லாம் கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கிடையில வந்து அந்த பெண் வந்து உதவி செய்தது செவ்வந்தி கண்டுபிடிக்கப்படுறா. அதுக்கப்புறம் வந்து அந்த சட்டக்கோவை புத்தகம் வந்து அது நடுவில் வந்து வெட்டி எடுக்கப்பட்டு அதுக்குள்ள வந்து ரிவால்வர் வைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்படுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த சட்டக்கோவை புத்தகம் இருக்கல்லோ, அது வந்து பாகம் இரண்டாம், அது வந்து பயங்கர தட்டுப்பாடாம். அது வந்து லிமிடெட் எடிஷன் தான் அடிக்கிறது. அது வந்து அந்த புத்தகம் வந்து இலங்கையிலே கொஞ்சம் தட்டுப்பாடாம். நான் நினைக்கிறேன் அந்த புதிய சட்டத்தரணிகள், புதிய லோயர் மேரெல்லாம் வந்து பயிற்சி எடுப்பினும் தானே, அவைண்ட கைக்கெல்லாம் இந்த புத்தகம் போயிருக்குமோ தெரியாது. என்னன்னு சொன்னால் அவ்வளோ தட்டுப்பாடாம் அந்த சட்டக்கோவை பாகம் 2. ஆனால் இவங்களோட கைக்கு வந்து எப்படி போச்சுன்னு தெரியல. அந்த புத்தகத்தை வந்து நடுவால குத்தி கிளறி அதுக்குள்ள வந்து ரிவால்வரை வச்சு கொண்டு வந்தது. சரி, என்ன அந்த புத்தகம் சட்டக்கோவை கேஸ் டைஜஸ்ட் வந்து கண்டுபிடிக்கப்படுது. இவர் பயன்படுத்தின அந்த ரிவால்வர் வந்து கண்டுபிடிக்கப்படுது. எல்லாமே கண்டுபிடிச்சி இந்த நீதிமன்றத்துக்குள்ள வந்து பயங்கர பரபரப்பு. அதுக்கிடையில பார்த்தா இவையில் வந்து அங்கே தப்பி ஓடினம். உடனடியாக வந்து 5 போலீஸ் குழுக்கள் வந்து நியமிக்கப்படினம். உடனடியாகவே இந்த 5 போலீஸ் குழுக்களுக்கும் வந்து தலைமை தாங்கினதாரன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய பணிப்பாளர் இந்திக லொக்குஹெட்டி அவருடைய தலைமையில தான் இந்த 5 போலீஸ் குழுக்களும் வந்து நியமிக்கப்படுது. இதுக்கிடையில வந்து போலீஸ்ல வந்து விசேட அதிரடிப்படை இருக்குதானே மிலிட்ரி போலீஸ், அந்த மிலிட்ரி போலீஸினுடைய பணிப்பாளர் கட்டளை தளபதி, அவருடைய பேர் வந்து சமந்த டி சில்வா. சமந்த டி சில்வாக்கு வந்து ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்குது என்னன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட குற்றவாளி வந்து நீர்கொழும்புல இருந்து புத்தளம் நோக்கி போய்கொண்டிருக்காருன்னு சொல்லி. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா உடனடியாக புத்தளம் பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மிலிட்ரி போலீசினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய புஷ்பகுமார என்றவருக்கு வந்து அலர்ட் பண்ணி வர்றார். இந்த மாதிரி ஆள் வந்து இந்த மாதிரி புத்தளம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் ஒரு KDHல, எனவே எல்லா வாகனங்களையும் மறிச்சு செக் பண்ண சொல்லி புஷ்பகுமார அவர்களுக்கு வந்து கட்டளை போடுறார் இவர். அதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா புத்தளம் நோக்கி வந்த எல்லா வாகனங்களும் வந்து செக் பண்ணிக்குள்ள அதுல தான் ஒரு வாகனம் டொயோட்டாவினுடைய இந்த KDH வாகனம், அதை மறிச்சு செக் பண்ணி பார்த்தா பின் சீட்ல இருக்கிறார் யார்? கொலையாளி சமிந்து டில்சான். வெள்ளை கலர் ஷர்ட்டும் போட்டுக்கொண்டு வெள்ளை கலர் ட்ரௌசர்ஸும் போட்டுக்கொண்டு பின் சீட்ல வந்து இருக்கிறார். அவர் மேல டவுட் வந்து போலீஸ் அதிகாரிகளும் மிலிட்ரி போலீஸ் எல்லாம் வந்து விசாரிக்கிறோம். விசாரிக்கக்குள்ள வந்து அவர் சொல்றார், நான் ஒரு லோயர் என்று சொல்லி அந்த லோயருக்குரிய அடையாள அட்டையை எடுத்து காட்டுறார். அந்த அடையாள அட்டையில் இருந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொடிகாரகே கசுன் பிரபாத் நிஷங்க என்று சொல்லி அந்த அடையாள அட்டை இலக்கம் வந்து A8856. இப்போ நீங்க படத்துல பார்க்குற இந்த அடையாள அட்டையை தூக்கி காட்டுறார். இருந்த போதிலும் கூட போலீஸுக்கு வந்து சந்தேகம் வருது. அதுக்கிடையில வந்து அந்த வாகனத்தை வந்து ஃபுல்லா செக் பண்ணி பார்த்தா அங்க இருந்த ஒரு பேக்கில் வந்து ஒரு வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைக்குண்டு ஒன்று மீட்கப்படுது. அதுக்குள்ள ஒரு கைக்குண்டும் இருந்திருக்குது. அந்த கைக்குண்டை எடுத்தா பிறகு இன்னும் அவைக்கு சந்தேகம் வந்து ஆளை விடவே கூடான்னு சொல்லி திரும்ப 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 விசாரிக்கணும். உருட்டி உருட்டி விசாரிக்கும் போது அவர் கடைசியா உண்மையை ஒத்துக்கொள்றார். நான் தான் கொமாண்டோ சமிந்து என்று சொல்லப்படுற சமிந்து டில்சான். நான் தான் இப்போ கொஞ்சம் முன்னமாக கொழும்பு நீதிமன்றத்தில் வந்து அந்த சம்பவத்தை செய்து போட்டு வந்துருக்கிறேன், நான் தான் லோயர் கெட்டப்பில் போனேன், அது எல்லாமே நான் தான் என்று சொல்லி கடைசியில் வந்து ஒப்புக்கொள்கிறார். அவர்தான் கொமாண்டோ சமிந்து. அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டு வரார். விசாரணையில் வந்து நிறைய தகவல்களை வந்து வெளியிட்டு கொண்டு வரார். அந்த செவ்வந்தி வந்து இன்னுமே வந்து கைது செய்யப்படல. செவ்வந்தி வந்து நாட்டில் தான் இருக்கிறாவா இல்லை எங்கேயும் போயிட்டாவோ இன்னும் தெரியல. இதுக்கிடையில வந்து வேறொரு பெண்ணை வந்து கைது செய்திருக்கிறோம், இவருடைய காதலி என்று சொல்லி இந்த மாதிரி வழக்கு போய்க்கொண்டே இருக்குது. இது சம்பந்தமாக இன்னும் நிறைய தகவல்கள் வரும். போக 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 நிறைய தகவல்கள் வரும். எல்லாத்தையும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். ஏனென்று சொன்னால் 1400 வரையான பாதாள உலக கும்பல்கள் வந்து நாட்டில் இயங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அரசாங்கம் வந்து சொல்லியிருக்குது. அந்த 1400 பேரும் வந்து மிக விரைவில் வேட்டையாடப்படுவார்கள். எனவே 1400 பேருக்கும் சம்பவம் செய்யக்குள்ள வந்து நிறைய தகவல்கள் வரும். நிறைய இதுவரைக்கும் நாங்கள் அறிஞ்சு கொள்ளாத புது புது தகவல் எல்லாம் வரும். எத்தனையோ மர்ம கதைகள் எல்லாம் வெளியில வரும். இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்வாதிகள் இந்த வண்டவாளங்கள் எல்லாம் வெளியில வரும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரப்போற எல்லா நாட்களுமே வந்து பரபரப்பான நாட்களாகத்தான் இருக்கும் கட்டாயம். எனவே என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியில சொல்லப்பட்ட தகவல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.